காரை.புரட்சிமணியின் கனிவான வணக்கம். இது ஒரு புதிய வெளிச்சத்தின் பாதையில் மலரும் சிறப்பு நிகழ்ச்சி. இன்றைக்கு நம்ம பஞ்சப்பூர் முத்தமிழறிஞர் கலைஞர் மு. கருணாநிதி ஒருங்கிணைந்த பேருந்து நிலையத்தில் தாங்க நம்ம இந்த இடத்துல இருக்கிறோம். இந்த பஞ்சப்பூர் இடம் எங்கே இருக்குன்னா, திருச்சியிலிருந்து மதுரை செல்லும் சாலையில் கிட்டத்தட்ட 7 கிலோமீட்டர் தொலைவில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துல தான் தமிழக அரசு, திராவிட முன்னேற்ற கழக அரசு, அதாவது முத்தமிழறிஞர் கலைஞர் மு. கருணாநிதி ஒருங்கிணைந்த பேருந்து நிலையத்தை கட்டியிருக்காங்க. இந்த பேருந்து முனையத்தை தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் 9/5/2025 அன்று திறந்து வச்சிருக்காங்க. இந்த அதாவது பொதுவாகவே பேருந்து நிலையம்னா ஏதோ பேருந்து இருக்கும், பேருந்து வந்து போகும், சில கடைகள் இருக்கும், அதை தான் பார்த்துருக்கோம், நான் பார்த்துருக்கேன். ஆனால் இந்த பேருந்து முனையத்தில் நீங்கள் உள்ளே போனீங்கன்னா வியக்கத்தக்க அளவுக்கு ஒவ்வொரு வசதிகளும் இந்த மக்களுக்காக, அந்த பயணிகளுக்காக இந்த அரசு செஞ்சிருக்கிறத பார்த்தா ரொம்ப வியப்பாக இருக்குது. என்னன்னா, குறிப்பாக ஒரு புதிய உலகத்தை பார்க்குற மாதிரியே இருக்குது. நீங்கள் இங்கே திருச்சி பக்கம் வருகிறவர்கள் வந்து அவசியம் இதை வந்து இந்த பேருந்து நிலையத்தை, பேருந்து முனையத்தை அவசியம் நீங்கள் வந்து பார்க்க வேண்டும். அதில் மேல்தளம் இருக்குங்க. அந்த மேல்தளத்தில் நகர பேருந்து வந்து போகுது மேல்தளத்தில். இப்போ நடுத்தளம், அதில் பயணிகள் அமர்வதற்கு வசதியான இருக்கைகள், பணம் எடுப்பதற்காக ஏடிஎம் இயந்திரங்கள், அதாவது கழிப்பிட வசதி, அது இலவச கழிப்பிட வசதி, அதாவது மாற்றுத்திறனாளிகள் சிரமப்படக்கூடாது என்பதற்காக அவர்களுக்கான வசதி வாய்ப்பு, இது மாதிரி நிறைய இருக்குது. அதில் விட கீழ்த்தளத்தில் என்ன இருக்குன்னா, அதாவது இருசக்கர வாகனம் நிறுத்துறதுக்கான இடங்கள். இது நம்ம நிற்கிற இடம் என்னன்னா, அதாவது அந்த பேருந்து முனையத்தில் முகப்பு, இதுலேயும் வாகனம் நிறுத்துறதுக்கு இடம் இருக்குது. அதோடு இல்லாமல் பின்பக்கம் 4 சக்கர வாகனங்கள் நிறுத்துறதுக்கான பெரிய இடம் அழகாக அமைச்சிருக்காங்க. நல்லா திட்டமிட்டு இந்த வடிவமைப்பை மிக சிறப்பாக தமிழக அரசு, குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் செஞ்சுருக்காங்க. அதில் பல பேருந்துகள், சென்னை போகிற பேருந்துகள் ஒரு பக்கம் இருக்குது. அது அதாவது திருவாரூர், கும்பகோணம், தஞ்சாவூர் இருந்து வர்ற பேருந்துகள் ஒரு பக்கம், அது ஆம்னி பேருந்துகள், இதெல்லாம் ரொம்ப வெவ்வேறு இடங்களில் மிக அழகாக சிறப்பாக இதை வந்து கட்டியிருக்காங்க. இது வந்து இப்படிப்பட்ட அந்த பேருந்து முனையத்திற்கு முன்னாடி தான் நிற்கிறோம், முன்னே தான் நிற்கிறோம். முன்னாடி முத்தமிழறிஞர் கலைஞர் அவருடைய சிலை வந்து கம்பீரமாக முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் கையை காட்டுகிற மாதிரி நான் வந்து வடிவமைச்சிருக்காங்க. அதோடு இல்லாமல் இப்படிப்பட்ட ஒரு பேருந்து முனையத்தை திறந்த தமிழக அரசுக்கும் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கும் நமது சார்பில் நன்றியும் பாராட்டும் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். இதோ இங்கே பாருங்கள், முத்தமிழறிஞர் கலைஞருடைய அந்த கம்பீரமான கையை காட்டுகிற மிக அழகான ஒரு சிலை அந்த பேருந்து முனையத்துக்கு முகப்புலேயே வச்சுருக்காங்க. மிக அழகாக இருக்குங்க. கதிரவனுக்கு பக்கத்திலேயே கையை காட்டுகிற முத்தமிழறிஞர் கலைஞருடைய சிலை மிக அருமையாக இருக்கு. நீங்கள் பார்க்குறீங்க. நன்றி, வணக்கம். உள்ள அந்த பேருந்து முனையத்தில் உள்ள என்னென்ன இடங்கள் இருக்கோ ஒரு சில இடங்களை பார்ப்போம் வாங்க. நன்றிங்க. மேல்தளத்தில் பாருங்கள், நகர பேருந்து போகிறத பார்க்குறீங்க. இது திருச்சிராப்பள்ளி மாநகராட்சிக்கு உட்பட்ட இடம். அந்த விளம்பரத்தை தான் பார்க்குறீங்க. பேருந்து முனையத்தில் உள்ளே போயிட்டுருக்கோம். எப்படி இந்த பேருந்து முனையம் கட்டப்பட்டதுங்கிற விவரத்தை இங்கே வச்சுருக்காங்க. அடிக்கல் நாட்டப்பட்டது. இந்த பேருந்து முனையத்தை எப்படியெல்லாம் மோசமாக இருந்த இந்த இடங்களெல்லாம் சமப்படுத்தி இந்த முனையம், இந்த அழகான எழில்மிக்க இடம் அமைவதற்கான அந்த எப்படி கட்டுனாங்கங்கிற விவரத்தை படங்களாக வச்சுருக்காங்க. இது துணை முதல்வர் உதயநிதி இந்த இடத்த பார்வையிட்ட போது.
இந்த பேருந்து முனையத்தினுடைய மொத்த வடிவமைப்பை எவ்வளோ சிறப்பாக வச்சுருக்காங்க பாருங்கள். எந்தெந்த இடத்துல என்ன இருக்குங்கிறத மிக அழகாக இந்த வடிவமைப்பை கண்ணாடிக்குள்ளே மிக அழகாக வச்சுருக்காங்க. பார்ப்பதற்கு கண்குளிர காட்சியாக இருக்குது. அதை பாருங்கள். அந்த முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் முகப்பில் இருக்கிற அந்த சிலையை கூட எப்படி வச்சுருக்காங்க பாருங்க. நல்லா படங்கள். இதுதான் மேல்தளங்க. அதாவது நகர பேருந்து வந்து செல்லக்கூடிய இடம். முழுக்க நகர பேருந்து, சிற்றுந்து. இது மேல்தளம். அதாவது சத்திரம் பேருந்து நிலையம், மற்ற மற்ற இடங்களுக்கு இங்கிருந்து செல்லக்கூடிய மேல் தளத்திலிருந்து தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். பாருங்க, பேருந்துகள் நிற்கிற காட்சியை பார்க்குறீங்க. சாலையில் பேருந்துகள், வாகனங்கள் எப்படி போயிட்டுருக்கு பாருங்க. நகர பேருந்துகள் வரிசையாக நிற்கிது பாருங்க. இந்த இடம் பேருந்து முனையத்தின் பின்பகுதிங்க, பின்பக்கம். இதில் ஒரு பக்கத்தில் கலைஞருடைய அந்த இளமை படத்தை வச்சுருக்காங்க. மிக அழகாக இருக்குது, சிறப்பாக இருக்குங்க. அதோடு இல்லாமல் நான்கு சக்கர வாகனங்கள் நிறுத்துகிற இடத்த மிக அழகாக வடிவமைச்சிருக்காங்க பாருங்கள். நான் பார்த்துட்ருக்கீங்க. இது வந்து இந்த பேருந்து முனையத்தினுடைய பின்பகுதி. அதோட ஒரு பக்கத்தில் ஒரு பக்கத்தில் கலைஞருடைய இளமை கால படமும், மேற்புறத்தில் முத்தமிழறிஞர் கலைஞர் இறுதி கட்டத்தில் உள்ள படத்தை மிக அழகாக வச்சுருக்காங்க. எழுதுகிற மாதிரி அவர் சொந்த முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் சொந்த கையெழுத்து, அதாவது தமிழ் வெல்லும் மூக்காங்கிற மாதிரி அவங்க சொந்த கையெழுத்து அப்படியே அதில் பதிச்சிருக்காங்க. சிரிச்சிட்டு இருக்கிற மாதிரி அந்த படம் மிக அழகாக வர்றவங்கள கவரக்கூடிய அளவிற்கு மிக சிறப்பாக இருக்குது. இது வந்து இந்த பேருந்து, அதாவது முத்தமிழறிஞர் கலைஞர் மு. கருணாநிதி ஒருங்கிணைந்த பேருந்து முனையத்தினுடைய பிற்பகுதி பின்னாடி பார்த்துட்ருக்கோம். இது வந்து கீழ்த்தளம், இருசக்கர வாகனங்கள் நிறுத்தக்கூடிய கீழ்த்தளம் அது, அதான் பார்க்குறீங்க. இப்படி இந்த ஒட்டுமொத்தமாக இந்த பேருந்து முனையத்தை மிக சிறப்பாக வடிவமைச்சிருக்காங்க. இன்னும் நிறைய இடங்கள் இருக்குது. நம்ம ஒரு சில இடத்த தான் பார்த்தோம். வாய்ப்புக்கு நன்றிங்க. வணக்கம்.